அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைய காணொலியில், இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போறது வந்து அலைகள் அப்படிங்கிற பாடம், அதாவது ஆங்கிலத்தில் Waves அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, குறுக்கலை ஒன்று A என்னும் ஊடகத்திலிருந்து B என்னும் ஊடகத்திற்கு செல்கிறது. A ஊடகத்தில் குறுக்கலையின் திசை வேகம் 500 மீட்டர் பெர் செகண்ட். சரியா? நொடிக்கு 500 மீட்டர். A என்ற ஊடகத்தில் அலை நீளம் வந்து 5 மீட்டர். இப்ப B எனும் ஊடகத்தில் திசை வேகம் கொஞ்சம் அதிகமா இருக்கு, 600 மீட்டர் பெர் செகண்ட். எனில் B யில் அதிர்வெண் மற்றும் அலை நீளம் முறையே. அதாவது பிங்கிற ஊடகத்துல வந்து அதிர்வெண் எவ்வளவு, இது வரைக்கும் அதிர்வெண்ணை பற்றி சொல்லல, ஆனா இங்க கேட்கிறாங்க அதிர்வெண் அப்புறம் அலை நீளம் எவ்வளவு இருக்கும் சொல்ல முறையே. ஆப்ஷன் ஏ 4 தெரிவுகள் கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் மற்றும் 5 மீட்டர், அடுத்தது 100 ஹெர்ட்ஸ் மற்றும் 5 மீட்டர், 120 ஹெர்ட்ஸ் மற்றும் 6 மீட்டர், 100 ஹெர்ட்ஸ் மற்றும் 6 மீட்டர். இதுல எது சரியான விடை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. சரியா? இப்போ பொதுவாக நம்ம அதிர்வெண்ணுக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், V divided by lambda. F is equal to V divided by lambda. F என்ன சார்? ஒலியினுடைய அதிர்வெண். V என்பது திசை வேகம், லாம்டா என்பது அலைநீளம். அந்த A என்கின்ற ஊடகத்தை மையமாக வச்சு நம்ம அந்த ஃப்ரீக்வன்சியை நம்ம கண்டுபிடிக்கிறோம். திசை வேகம் எவ்வளவு? A என்னும் ஊடகத்தில் 500 மீட்டர் பெர் செகண்ட். அலை நீளம் எவ்வளவு? 5 மீட்டர். அப்ப 500 பை 5 100 ஹெர்ட்ஸ். அதிர்வெண்ணினுடைய அலகு வந்து ஹெர்ட்ஸ் நமக்கு தெரியும், அதனால 100 ஹெர்ட்ஸ். ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு, என்னன்னு சொன்னா ஒலியினுடைய அதிர்வெண் எப்ப இருக்கு இல்லையா, அது வந்து மூலத்தை பொறுத்தே அமைகிறது, ஊடகத்தை பொறுத்து அமைவதில்லை. அதாவது எந்த சோர்ஸ் சொல்றோம் இல்லையா, மூலம், அது ஒலியை கொடுக்கிறதோ வழங்குகிறதோ ப்ரொடியூஸ் பண்ணுகிறதோ உருவாக்குறதோ அதை பொறுத்து தான் அதிர்வெண் இருக்குமே தவிர எங்கே பரவுகிறது அந்த ஒலி அப்படிங்கிறதை பொறுத்து அதிர்வெண் மாறும். அது வந்து கேரக்டரிஸ்டிக்ஸ். திசை வேகம் மாறுமா சார்? மாறும். அலை நீளம் மாறுமா சார்? மாறும். அதிர்வெண் மாறும். ஆக இப்ப நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு. பி ஏஆ இருந்தாலும் சரி பிஆ இருந்தாலும் சரி, அதிர்வெண் அலை நீளம் கேட்டாங்க இல்லையா, அதிர்வெண் வந்து 100 ஹெர்ட்ஸ் தான், 120 இல்லை, தெரிஞ்சு போச்சு. சரி சார், இந்த 5 மீட்டர் 6 மீட்டர் அதை அடுத்து பார்க்கிறோம், பார்க்கலாமா? சரி, ஊடகம் ஏயை பொறுத்த மட்டும் பொதுவாகவே ஒலியினுடைய திசை வேக ஃபார்முலா வந்து V is equal to F lambda. அப்ப இந்த இடத்துல ஊடகம் ஏக்கு பொறுத்த மட்டும் அதை V1 வச்சுக்கிறோம். V1 is equal to F lambda 1. Sir F1 போட வேண்டாமா சார்? இப்பதான் சொன்னோம், அதிர்வு எண் என்பது ஊடகத்தை பொறுத்து மாறாது, அதனால F அப்படியே போட்டா போதுமானது. F into lambda 1. அப்ப F எவ்வளவு சார் வரும்? F இந்த லாம்டா 1 அந்த சைடு கொண்டு போனா கீழே வந்துடும் இல்லையா? அப்ப F is equal to V1 by lambda 1. இந்த சமன்பாடு ஊடகம் ஏக்கு உண்டானது சமன்பாடு 1 வச்சுக்கிறோம்.
அதே மாதிரி ஊடகம் பிக்கு V2 is equal to F lambda 2 அப்படியே பார்த்து எழுத வேண்டியதுதானே. So it is F is equal to அங்கே V1 by lambda போட்டோம்னா இங்கே V2 by lambda 2. இது சமன்பாடு ரெண்டு. ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டுமே அதிர்வெண் சேமா இருக்கிறதுனால ஒன்று போல இருக்கிறதுனால இந்த LHS are equal. வலதுபுறம் இடதுபுறம் சமமாக இருக்கு, வலதுபுறம் சமமாக இருப்பதனால இடதுபுறம் சமமாக இருக்கும். Okay, F is equal to V1 by lambda 1, F is equal to V2 by lambda 1. இப்போ V1 is equal to ஊடகம் A இல் ஒலியின் திசை வேகம் முதலே கொடுத்திருந்தாங்க 500 மீட்டர் பர் செகண்ட். V2 ஊடகம் B இல் ஒலியின் திசை வேகம் 600 மீட்டர் பர் செகண்ட் அது கொடுத்திருந்தாங்க. லாம்டா 1 ஊடகம் A இல் அலைநீளம் 5 மீட்டர் அதுவும் கொடுத்திருந்தாங்க. லாம்டா 2 ஊடகம் B இல் அலைநீளம், B இல் அலைநீளம் என்ன அப்படின்னா அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரியா? ஸோ சமன்பாடு 1 மற்றும் 2 படி இது ரெண்டும் சமம். V1 by lambda 1 equal to நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? லாம்டா 2. அதை அந்த சைடு கொண்டு போவோம். லாம்டா 2 மற்றெல்லாம் இங்கே கொண்டு வரும். V2 ஏற்கனவே இருக்குது. இந்த லாம்டா 1 கீழே போகும்போது இருந்து அந்த பக்கம் போகும்போது மேலே போயிடும். அதே மாதிரி V1 அங்கிருந்து இங்கே வரும்போது கீழே வந்துடும். இப்போ வேல்யூ சப்ஸ்டிட் பண்ண V2 எவ்வளோ சார்? இந்த பிங்கிற ஊடகத்தில் 600 metre per second. Lambda 1 எவ்வளோ sir? 5 metre divided by V2 எவ்வளோ சார்? 500 மீட்டர். சரி, V1 எவ்வளோ sir? 500 metre per second. So 600 divided by 500, 5 by 500, ஓரஞ்சு அஞ்சு, நூறு அஞ்சு 500. அப்போ 600 by 100 that is equal to 6 metre. So 6 metre என்பது B என்ற ஊடகத்தில் அலைநீளம். அப்ப நமக்கு கேட்கப்பட்டபடி B எனும் ஊடகத்தில் அதிர்வு எண் மற்றும் அலைநீளம் முறையே 100 ஹெர்ட்ஸ் மற்றும் 6 மீட்டர். நமக்கு கொடுக்கப்பட்ட நான்காவது தெரிவு வந்து சரியான விடை. ஓகேயா? வேறு ஒரு கணக்கு இதே மாதிரி இந்த அலைகள் அப்படிங்கிற பாடத்துல நம்ம அடுத்த காணொலியில் நாம் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.